ஆஹா நண்பர்களே, நம்ம கேப்டனோட இளைய மகன் சண்முக பாண்டி ஐயாவும் இந்த ஐயாரு நம்ம சரத்குமார் ஐயா சார்.
சரத்குமார்,
ஆஹா, ஐயா படத்தில் நடிச்சது மாதிரி இப்போ அருமையான தோற்றம். நண்பர்களே, இப்போதான் வண்டிக்கு போயிட்டு வந்தேன். வேலைக்கு போயிட்டு வந்தோன்னே வீட்டுக்கு போக மனசு இல்லை, நேராக தேட்டருக்கு வந்துட்டேன். என்னம்னா படம் பார்க்க உள்ள போகிறோம். டிக்கெட்லாம் எடுத்து வந்தாச்சு.
படம் ஃபுல் க்ரோடு.
நானும் மாப்பிள்ளை மாதம் வரைக்கும் டிக்கெட் எடுத்து வந்தாச்சு. ரெண்டு டிக்கெட் எடுத்து நம்மளே எங்கப்பா ரெண்டு டிக்கெட் எடுத்தாச்சு பாருங்க, டிக்கெட் பாருங்க.
ஆமா,
டிக்கெட்டை எடுத்து வந்தாச்சு நண்பர்களே. உள்ள போறோம். எழுத்து இயக்கம் பொன்ராம் ஐயா, அதாவது கிட்டத்தட்ட நிறைய ஹிட் படத்தை கொடுத்தவர். என்ன நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்கம், சீமராசா, இந்த படம்லாம் எடுத்த டைரக்டர் தான். ஒரு அருமையான டைரக்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கு சும்மா உலக லெவலில் அடி நொறுக்க போகிறவர் தான் நம்ம யுவன் சங்கர் ராஜா, தான தளபதி.
தலைவர் யுவன் சங்கர் ராஜா.
அதாவது நம்ம இளையராஜாவோட சன் மகன், அருமையான மியூசிக் டைரக்டர். தரமாக அந்த படம் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் ரிவ்யூ பார்த்துட்டோம். ஆனால் ரிவ்யூ பார்த்தாலும் நாங்கள் அந்த படத்துக்கு வருவோம். ஏன் வருவோம்னா எங்கள் தான தலைவர் கேப்டனுக்காக. கேப்டனுடைய உள்ளதான் நம்ம சண்முக பாண்டியன் ஹீரோ பண்ணியிருக்காரு. நம்ம ஐயா சரத்குமார் நடிச்சிருக்காங்க சூப்பரா.
போமா, படம் போட போறாங்க.
இருமாப்பிள்ள ஏன் அவசரப்படுறீங்க, வெறுப்ப காட்டாங்க. ஒரு கண்டனா பேசும்போது ஏங்க சரி ஒரு லைனா போட பூரா விட்டுருங்க, போட்டு உழப்பாதீங்க.
போமா, நம்ம விஜயகாந்த் சாரோட மகன்.
விஜயகாந்த் சாரோட பையன் நம்ம கேப்டன், அதாவது சினிமாவிலேயே உலக புகழ் பெற்றவர். அவ்வளவு பெரிய ஒரு மனிதன் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. அவர் இல்லைன்னா என்ன, அவர் ரூபத்தில் வந்து நம்ம சண்முக பாண்டியன் ஐயா இருக்கார்ல, இனி அடுத்த தலைமுறை வந்துருச்சு உள்ள. நீ வேற அக்காவா யாரு?
பின்னாடி ஒரு அக்கா இருக்காங்க.
ஏய், அதுதான் சில்க் சுமிதா.
அப்படியா?
ஆமா, பழைய நடிகை மாப்பிள்ள, நீ எல்லாம் சின்ன, நீ பிறந்திருக்கவே மாட்ட.
பார்த்தே இல்லவாமா நானு.
அவங்க அண்ணே வணக்கம்ண்ணே. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணன் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அண்ணனே வாங்க, உள்ள வாங்கண்ணே. ஆனா இந்த படத்தை அண்ணே நீங்க எந்த படத்துக்கு வந்தீங்க? கொம்பிச்சைக்கு தானே?
கொம்பு சிவி போடு.
அண்ணனும் கொம்பிச்சே வந்துட்டாரு. கூட்டம் நல்ல கூட்டம் நண்பர்களே. நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டு இதை பார்த்து நேரம் இங்கே வந்துட்டோம். இந்த தியேட்டருக்குள்ள போய் படத்தை பார்த்துட்டு இதே இதில் இந்த சேனலை கட் பண்ணாங்க, ஸ்கிப் பண்ணா பாருங்க. அப்படியே கண்டினியூட்டியாக வரேன். எப்படி இந்த படம் பார்த்துட்டு போயிட்டு சொல்கிறேன் நண்பர்களே.
போமா,
வெயிட்டிங்.
ஓகே.
இவ்வளோதான் வீடியோவில். இனிமேல் தான் இருக்கு வீடியோவே, உள்ளே போயிட்டே இருக்கு வீடியோ. வாங்க உள்ளே போவோம்.
இது வெறும் இன்ட்ரோ.
இது வெறும் இன்ட்ரோ தான், ஓப்பனிங்க.
வாங்க வாங்க, அண்ணனை கூப்பிடுங்க.
உள்ள வருவாங்களா? அண்ணே வாண்ணே. வாங்க, அண்ணன் பேரு எஸ் எஸ் துரை. வாங்கண்ணே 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 வாங்கண்ணே. அண்ணா என்ன இடைவெளிக்கு எவ்வளோ வாங்கி கொடுத்துருங்க. இருந்த காசு டிக்கெட் எடுத்துட்டேன். ஏ இங்கே வர, இங்கே வர மாப்பிள. தலைவை பறக்கிறாப்புல.
ஏதோ சரியான படமா இருக்கு மாமா.
தலைவா வந்துட்ட வந்துட்ட தலை வந்துட்ட தலை வந்துட்ட தலைவா.
இது என்னம்மா பேய்?
ஏ இது இல்லடா, என்ன அது
பேய் மாதிரி அவதார் குட்டி.
அவதாரா மாப்பிள?
தரங்க தரங்க.
ஏ எந்த தேட்டர்லங்க? இங்கங்க.
இது ஐயா போ போ டக்குன்னு.
ஏங்க இது அவதாருங்க. ஐயா அப்பா.
ஆஹா நண்பர்களே, இன்னும் படம் போடலை, இன்னும் படம் போடலை நண்பர்களே. படம் போட்டேன்னு உள்ள போய் மிரட்டுற நண்பர்களே. இன்னைக்கு வாங்க உள்ள போவோம்.
ஓகே.
இப்போ டிக்கெட்டு டோக்கன் போடாத உட்காணுமா?
இல்லை, நம்ம ஏரியா உட்காந்துக்கலாம்.
ஏய் அடி வாங்கிடுவோம் மாப்பிள்ள, டோக்கன் போடாத மாப்பிள்ள உட்காருன்னு.
ஆமாம், கேட்டேன், நான் உங்களை சொல்லிடுவேன்.
வாங்க நண்பர்களே உள்ள போலாம்.
5 அரை.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கேட்டீங்களா நண்பர்களே, யாரும் மது குடிக்காதீங்க, கவனமாக இருங்க. நன்றி. என் தானே தலைவர் வந்துட்டாரியா, கேப்டன். கேப்டன் வாழ்க. என் தானே தலைவர் கேப்டன் வந்து விட்டார். ஏழை எளியவர்களின் தங்கம் எங்கள் கேப்டன் வந்து விட்டார். தலைவா வா தலைவா. மாப்பிள்ள சேர்ந்தே திரும்புவோம், நல்லா இருக்கும்.
சரி.
ஆமாம், நான் வந்து சரத்குமார் மாதிரி, நீ வந்து சண்முக பாண்டி சார் மாதிரி, ஓகேவா? அந்த படத்தில் சீவராசன் படம் மாதிரி திரும்புவோம். டேய் இங்கிட்டு திரும்புடா, அங்கிட்டு திரும்புடா.
எங்கிட்டு? மறுபடி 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 எங்கிட்டு இப்படி திரும்பணுமா?
இப்படி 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 அந்த படத்துல மாதிரி திரும்பணும். ஓகே, 1 2 3. இங்கிட்டு திரும்புடா. ஓகே நம்மளே படம் பார்த்தாச்சு, கொம்பு சீவி படம் பார்த்தாச்சு. படம் உண்மையிலேயே சொல்கிறேன் சூப்பராக வந்துருக்கு நம்மளே, அருமையாக இருக்குது. அதாவது குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய படம் தான் இது. ஓகேங்களா? குடும்பங்கள் குடும்பம் குடும்பமாக போய் தேட்டரில் படம் பாருங்க. கொம்பு சீவி ஒரு அற்புதமான படம். நல்லா கேமராமேன்லாம் செம்மையாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. மியூசிக் நல்லா இருக்குது. யுவன் சங்கர் சார்லாம் நல்லா மியூசிக் பண்ணியிருக்காரு. காமெடி எப்படி மாப்பிள்ள சொல்லுங்க மாப்பிள்ள?
காமெடி நல்லா இருந்துச்சாமா?
அந்த இந்த காமெடியை சொல்லுங்கள். அது என்னது, இந்த இந்த
நீங்க செஞ்சு காட்டுங்கம்மா.
நான் செஞ்சு கேட்டவா பூண்டு காமெடிலாம் உண்மையிலேயே சொல்கிறேன், குசு காமெடி நல்லா இருக்கு.
பூண்டு பூண்டு
நல்லா உண்மையான அருமையான படம் நண்பர்களே. படத்தை போய் நீங்கள் தேட்டரில் பாருங்கள். கொம்பு சீவி படம் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு.
அந்த இது இந்த சீனு செக் போஸ்ட்டு
ஏதாவது பேசியா இது எந்த சீனை? செக் போஸ்ட்னா காமெடி சீனா மிரட்டி விட்டாங்க நண்பர்களே. உண்மையிலே சொல்கிறேன்.
செஞ்சு காட்டுங்க. எப்படி அதில் ஃபர்ஸ்ட் செக் போஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இதில் முறைக்கிறதுமா
ஆமாம், சிரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆ அதெல்லாம் உண்மையிலே அதெல்லாம் செம்மையாக இருக்கு நண்பர்களே. அண்ணன் டைரக்டர் சார் நல்லா பண்ணிருக்காரு.
நல்லா இருந்துச்சு.
டைரக்டர் பேர் என்ன? டைரக்டர் பேர் பொன்ராம் சார்.
ஒன்றா
உண்மையிலே டைரக்ஷன் சூப்பராக இருக்குது. இதுக்கு முதல் படம்லாம் நல்லா இருக்குது. இந்த படமும் வேற லெவல் இருக்குது. குறிப்பாக சரத்குமார் சார் நடிப்பு வந்து செம்மையாக இருக்குது.
நல்லா இருந்துச்சு.
ஃபன் பண்ணி விட்டுருக்காரு சாரு.
செம்மையா பண்ணிச்சு.
சண்முகப்பாண்டி சார் நடிப்பு ஹீரோ நல்லா. நம்ம கேப்டன் சார் பையன் உண்மையிலேயே இன்னும் மென்மேல் வளரணும். ஓகேவா?
அவ்வளோதான்.
நல்லா நடிச்சிருக்காப்புல. எல்லாரும் போய் தேட்டரில் போய் குடும்பம் குடும்பமாக குடும்பத்தோடு போயிருங்க.
குடும்பத்தோட போய் புரியும் எல்லாத்துக்கும்.
ஆமாம், நீங்கள் ஒத்தையாக போகாதீங்க நம்மளுடைய, குடும்பமாக போங்க.
குடும்பம் வாங்க.
அப்போ தான் அந்த படத்தை பார்க்க முடியும். நல்லா இருக்குது படம், சூப்பராக இருக்குது. காமெடி, சண்டைகள் எல்லாமே நல்லா இருக்குது.
எல்லாமே கேமரா ஒர்க்கும் சூப்பராக இருக்கு.
மியூசிக்கு, கேமரா ஒர்க்கு, ஆமாம், டைரக்ஷன் செலவெல்லாம் பயங்கரமாக செலவு பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
சும்மா சண்டைலாம் பறக்க விடுறாங்க நண்பர்களே. நல்ல படம், போய் பாருங்கள், சந்தோஷமாக போங்க. நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களை விடுவது Madurai Meesai Mani மாசம் மாதிரி. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
வண்டி ஓட்டு.
டேய் ஏன்டா அப்படி சொல்கிறா?
வண்டி வெளியே நிற்கிறோமா?
ட்ருன்னு வண்டி வெளியே நிற்கிதா? இந்த நக்கல் மாதிரி கொண்டு வந்தது இல்லை. அதெல்லாம் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
உருட்டு வண்டி ஓட்டுங்க.
சுச்சு சுச்சு சு.
ஷூ.